மே 1, குரோதி வருடம் சித்திரை 18, புதன்கிழமை. தேய்பிறை சப்தமி திதி அதிகாலை 3:10 மணி வரை. அதன் பின் அஷ்டமி திதி. உத்திராடம் நட்சத்திரம் அதிகாலை 1:42 மணி வரை. அதன் பின் திருவோணம் நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மிதுனம். பொது திருவோண விரதம் தேய்பிறை அஷ்டமி. சூரிய உதயம் காலை 5:58 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் அதிகாலை 12:19 மணி. அஸ்தமனம் மதியம் 12:14 மணி. மேஷராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளில் சிரமம் உண்டாகும். கவனமுடன் செயல்படவும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் செயல் லாபமாகும். நினைத்தது நடக்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். வராமல் இருந்த பணம் வரும். நண்பர்களால் நன்மை உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் முயற்சி லாபமாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் சிரமம் உண்டாகும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். மிதுன ராசி அன்பர்களே, இரு நாள் நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும் நாள். தேவையற்ற விவாதங்களை தேடிச் செல்லாதீர்கள். பழைய பிரச்சனை மீண்டும் நெருக்கடிக்கு ஆளாக்கும். குடும்பத்தில் சில குழப்பம் ஏற்பட்டு விலகும். முயற்சி இழுபறியாகும். வரவு செலவில் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணையின் வழிகாட்டுதலுடன் லாபம் காணும் நாள். வெளியூர் பயணத்தில் லாபம் உண்டாகும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த நன்மை நடைபெறும் நாள். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல்களை செய்து முடித்து லாபம் காணும் நாள். எதிர்த்து செயல்பட்டவர் விலகுவர். உடலில் இருந்த சங்கடம் தீரும். வருமானத்திற்குரிய முயற்சி வெற்றியாகும் நாள். வெளியிடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு வரவேற்பு இருக்கும். போட்டியாளர் விலகும் நாள். கன்னிராசி அன்பர்களே, உயர்ந்தவர்களை சந்திப்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி லாபமாகும் நாள். செய்து வரும் தொழிலில் சிரமம் உண்டாகும். முயற்சியில் இழுபறி ஏற்படும். நிதானம் தேவை. புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். அரசியலில் செல்வாக்கு அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும் நாள்.
துளாராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மகிழ்ச்சியான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி இழுபறியாகும். எதிர்பாராத நெருக்கடி தோன்றி மறையும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். சேமிப்பில் கவனம் செல்லும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். நம்பிக்கையுடன் செயல்பட்டும் வரவில் தடையே ஏற்படும். நன்றாக பழகியவர்களும் புரிந்து கொள்ளாமல் போவர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். சாதகமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொண்ட செயலை செய்து முடிப்பதில் சிரமம் உண்டாகும். குழப்பம் ஏற்படும். குழப்பம் நிறைந்த நாள். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். பண வரவிலிருந்து தடை விலகும். நிதிநிலை உயரும். உங்கள் அணுகுமுறையால் போட்டியாளர் விலகுவர். மேற்கொள்ளும் செயல் முழுமையடையும். மகர ராசி அன்பர்களே, உறவினர் ஆதரவுடன் நீண்ட நாள் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். குழப்பம் நீங்கும் நாள். தேவையற்ற சிந்தனைகளால் குழப்பம் அதிகரிக்கும். திட்டமிட்ட செயல்களிலும் மாற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்பு தேடி வரும். கவனமுடன் செயல்படுவீர்கள். மனதில் புதிய நம்பிக்கை உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரித்தாலும் முயற்சி வெற்றியாகும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். நடைபெறாத முயற்சியை நினைத்து வருந்துவீர்கள். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்திலிருந்து சங்கடம் நீங்கும். செயலில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். செயலில் லாபம் உண்டாகும். மகிழ்ச்சியான நாள். எதிர்பாராத சங்கடம் தோன்றும். எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் இழுபறியாகும். கவனம் தேவை. உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். நெருக்கடி குறையும் நாள்.